ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மொடவாட்டுக்காலை பார்க்க போகிறோம். அது எத்தனை கிடைக்குன்னு தெரியல, தேடி பார்ப்போம். கிடைக்கிறத வச்சு சூப்பு செஞ்சு எப்படின்னு பா மொடவாட்டுக்காலில் சூப்பு எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க மக்களை. தேடி பார்க்குறோம், ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்குறோம். இதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இது அதிகமாக குளிர் பிரதேசத்தில் உள்ள ஏரியாவில் தான் வளரும். இது எங்கள் பக்கம் அதிசயமாக வளருது, அதனால் பார்ப்போம். ஒன்று கிடச்சிக்குது. இதான் மொடவாட்டுக்கால். இது முட்டு வலிக்கு, இடுப்பு வலிக்கு, இடுப்பு பெயின் எல்லாத்துக்குமே இது நல்ல மூலிகை மாரி நல்லா ஒர்க் ஆகும். சாப்பிட்டு பாரு மக்களே, நாங்கள் இப்போ சமைச்சு சூப் வச்சு காட்டு பாரு. மொடவாட்டுக்காலை எடுத்த உடனே ஒரு கத்தியால் நல்லா சீவிக்கணும். நல்லா அழகாக நல்லா மேலே உள்ளது அழகாக சீவிக்கணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுரண்டி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இது பீஸ் போட்டு வேக வைக்கணும். ஆ பீஸ் போட்டு வேக வைக்கணும்.
இங்கே ஊற்று.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பொடிச்சா நல்லா சின்ன சின்னதாக போட்டுக்கணும், பீஸ் பீஸாக. அதில் போட்டு வேக வைக்கணும்.
இஞ்சி வாசனை அடிக்குது.
அரிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
இது எப்படி?
இது எதுக்கு சாப்பிடுறது? அடிக்கலாமா?
ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மடவாட ஐட்டம் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், சீரகத்தூள், ஒரு கருவாட்டையும் ஆட் பண்ணி இந்த சூப்பு எப்படி செய்யறதுன்னு பாருங்கள் மக்களே, வாங்க.
ஆமாம் ஆமாம், காசு நீங்கள் பண்ணுறது. சமையலுக்கு தேவையான வெங்காயத்தை நறுக்கிக்கிறோம் பொடிச்சு பொடிச்சா.
சூப்புக்கு தவிர கருவாடு அது சொல்ல தெரியல.
வெங்காயத்தை வெட்டிக்கிறோம்,
கருவாடு இவ்வளோ ஸ்ட்ராங்.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே எல்லா மசாலாவுக்கு வேலை ரெடி ஆகிட்டு இருக்குது. நான் அடுப்பு ரெடி பண்ணுறேன். அடுப்பு ரெடி பண்ண உடனே சூப்பு எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம் மக்களே, வாங்க.
கட் பண்ணிக்கிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி கட் பண்ணிக்கிறோம். ஒன்றா சொல்கிறோம், பேர் நடிகை தான் சாதாரண நடிகை, மகா நடிகை. இதுக்கு தேவையான இஞ்சி கட் வெட்டிக்கிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பு பற்ற வச்சுக்கிறோம் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயத்தை போட்டுக்கிறோம்.
இதுக்காம லைக்
வெங்காயம் வந்த பிறகு தக்காளியை போடணும் ஃப்ரெண்ட்ஸ்.
சால்ட்டு போடலாம்.
சால்ட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது இஞ்சி போட்டுக்கிறோம். ஆ
தண்ணி ஊற்றக்கூடாது.
கருவாடை போட்டுக்கிறோம். கருப்பிலை போட்டுக்கணும். கருப்பிலை போட்ட பிறகு கொத்தமல்லி போடணும். கொத்தமல்லி தழை, கரம் மசாலா,
பார்த்து கை
பெப்பர் பெப்பர் தூள் போடுறோம். மொடவாட்டுக்கால் நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. சூப்பு எப்படி செய்யும் முறை எப்படின்னு பாருங்கள் மக்களே. வாங்க, தண்ணி ஊற்றிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சுக்கணும். கொதி வந்த பிறகு நல்லா அழகாக அந்த கிழங்கு வெந்துட்ட பிறகு இறக்கிட வேண்டியதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவுக்கு உப்பு ஊற்றுக்கிறோம். இந்த அழகான லொக்கேஷனில் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லொக்கேஷனில் நல்லா நாங்கள் ஒரு கிழங்குல ஒரு சூப்பு செஞ்சு சாப்பிட்றோம். பாருங்கள் மக்களே, பார்க்கலாம் வாங்க.
நீ நல்லா இருக்குது கிளைமேட்டு, மழையே இல்லாமல் இருக்கு, வெயிலே இல்லாமல் இருக்கு.
வந்தவங்களுக்கு மழை தான் கிளம்புங்க. மழை வரல, மழை வரல.
ம் அவன் மழை தான் என்ஜாய் பண்ணணும். மழை பெய்யுற இடத்துல
ஃப்ரெண்ட்ஸ், முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறோம்.
கிண்டு கிண்டுண்ணா கிண்டு.
இப்போ எப்படி ஓகேவா
ம்
அந்த செல்லு தண்ணியில் வந்தாலும் அந்த பாயிண்ட் எடுக்க முடியும்.
ஃப்ரெண்ட்ஸ்? சூப் ரெடி ஆகி போச்சு.
குடிக்க போகிறோம்.
குளிச்சு பார்க்கலாம் வாங்க. இல்லை இல்லை எப்படி
தட்டு அதான் வேஸ்ட் தான் உண்டு.
என்னது கால் சூப் ரெடி ஆகிடுச்சு. குடிச்சு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர்.
நண்பர்களே, இந்த வாரம் மொடவாட்டுக்காலில் சூப்பு செஞ்சோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பா, வேறு லெவல். நீங்களும் மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் இன்னொரு இடத்துல உங்களை வந்து சந்திக்கிறோம் அடுத்த வாரம். பாய்.
ம்.
அப்படியா?